ஏன் பாட்டிமா உட்காந்துருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்மா.
ம். உங்களுக்குலாம் இங்கே.
இப்போ பசங்க ஞாபகம், வீட்டு ஞாபகம், அதனால் தூக்கம் வரல.
ம். ம். சரி, அழக்கூடாது அழக்கூடாது. சரி சரி சரி, அழக்கூடாது அழக்கூடாது. நீங்கள் என்ன உங்களை நல்லா பார்த்துக்கிறாங்களா?
நல்லா பார்த்துக்குறாங்கம்மா. இங்கே சாப்பாடு நல்லா போடுறாங்க, நல்லா டைமுக்கு பார்க்குறாங்கம்மா.
ம். ம். ம்.
யாரும் எதுவும் சொல்கிறதில்ல.
சரி, டாக்டர்மா நர்ஸெல்லாம் வராங்களா?
டாக்டர்மா நர்ஸம்மா வராங்க, டேப்லெட் தராங்க, பார்த்துக்குறோம், எல்லாம் உடம்பு பார்த்துக்குறோம்மா.
ம். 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 அழக்கூடாது, நாங்கள்லாம் இருக்கோம் இல்லையா?
உங்களை பார்த்தாம்மா நான் இருக்கிறேன்.
எல்லாம். ம். சரி. அம்மா, உங்களுக்கு எத்தனை பசங்க இருக்காங்கம்மா?
3 பிள்ளைங்கம்மா.
ம். பொண்ணு எத்தனை, பையன் எத்தனை?
பொண்ணு இல்லைம்மா, 3 பையனு.
ம். மருமகள்லாம் பார்க்குறாங்களா இல்லையா?
எல்லாம் பார்த்துருந்தாங்க. நான் இப்போ கடைசி காலத்தில் இங்கே இருந்துருமா அப்படின்னு விட்டாங்க.
அப்படிங்களா? உடம்பு சரியில்லைன்னு விட்டுட்டாங்களா இல்லை எப்படி?
உடம்பு செத்து பொழைச்சேன்.
ம்.
சரி 2 மாதம் பார்த்தாங்க, அப்புறம் கொண்டாந்து விட்டாங்க.
ம். சரி, இனிமேல் நீங்கள் அழக்கூடாது. யாரும் இல்லைன்னா நாங்கள்லாம் இருக்கோம். என்ன வேலை வேலைக்கு சாப்பாடு, உடம்பு சரியில்லைனா டாக்டர் நர்ஸ்லாம் வருவாங்க. எல்லாம் உங்களை நல்லா பார்த்துக்கிறாங்க இல்லையா?
நல்லா பார்த்துக்குறாங்க, நல்லா இருக்கிறோம்மா.
நீங்கள் வந்ததுலேருந்து எப்படி இருக்கீங்க இங்கே? ம். சந்தோஷம்.
ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லா இருக்கிறோம்மா. உங்களை பொண்ணுங்க மாதிரி நினச்சி பார்த்துக்கணும்.
சரி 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 சரி, அழக்கூடாது. இனிமேல் நல்லா இருங்க. அழக்கூடாது அழக்கூடாது. அம்மா, நீங்கள் எந்த இல்லத்தில் இருக்கீங்கம்மா? இந்த இல்லத்து பேர் என்னம்மா?
இல்லத்து பேர் நேசம் இலவச முதியோர் இல்லம், ஜோலார்பேட்டை.
ம். ம்.
அங்கே வந்து நாங்கள் பசங்க சேர்த்துட்டு போயிட்டாங்க.
இருக்கீங்க. ஆ. இங்கே வந்து பணம் கட்டுறீங்களா, ஃப்ரீயாக சேர்த்துக்கிறாங்களா?
பணம் கட்டி இல்லை, இலவசமாக எல்லாமே பார்க்குறாங்க.
ஆ சரி. இங்கே சரி.
யாரும் ஒரு பைசா வாங்கலை, நாங்கள் கொடுக்கவும் இல்லை, எங்களுக்கு வசதியும் இல்லை, அவங்க கேட்கவும் இல்லை எங்களை.
ம். சரி சரி சரி.
அப்படின்னு இருக்கிறோம் நாங்கள்.
சாப்பாடெல்லாம் நல்லா கொடுக்குறாங்களா?
சாப்பாடெல்லாம் நல்லா இருக்குது.
என்னென்ன கொடுக்குறாங்க காலையில், மதியம், நைட்லாம்?
காலையில் 7 மணிக்கெல்லாம் டீ, மதியம் 7 9 மணிக்கெல்லாம் டிஃபனு, மத்தியானம் சாப்பாடு 1 மணிக்கு, 8 மணிக்கெல்லாம் நைட் டிஃபனு எல்லாம் போடுறாங்க.
ம். ம். சாயங்காலம் டீ எல்லாம் கொடுக்குறாங்களா?
சாயங்காலம் 4 மணிக்கு டீ எல்லாம் தராங்க.
ஸ்நாக்ஸ்லாம் கொடுக்குறாங்களா? அப்புறம் டாய்லெட் திங்ஸு, குளிக்கிறதுக்கு?
எல்லாத்துக்கும் குளிக்க சோப்பு
இந்த இல்லத்தில் பாதுகாப்பாக இருக்கீங்களாம்மா நீங்கள்?
நல்லா பாதுகாப்பாக இருக்குதும்மா.
சரி
பெற்ற பிள்ளைங்களை விட நல்லா பார்த்துக்கிறாங்க எல்லோரும். இந்த இல்லை அடைக்கலம் தந்த எம்பி சார் எல்லாம் நல்லா பார்த்துக்கிறாங்க, மேடமெல்லாம் பார்க்குறாங்க. பெற்ற பிள்ளைங்களோட நல்லா பார்த்துக்கிறாங்கம்மா, எந்த குறையும் இல்லை.
சரி.
அதுக்கும் நன்றிம்மா.
சரிம்மா சரிம்மா. இந்த நேசம் இலவச முதியோர் இல்லத்தில் நீங்கள் சந்தோஷமாக இருங்கம்மா. இந்த நேசம் முதியோர் இல்லம் உங்களுக்கு எப்போவும் உறுதுணையாகவும் உங்களை நல்லபடியாகவும் இங்கே இருக்கவங்க எல்லாருமே பார்த்துப்பாங்க.
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா.
சரிம்மா.